அந்த அம்மாவை பற்றி நான் பேசியாக வேண்டும். ஏதோ எழுதியிருக்கிறேன் பாத்தீங்களா? அஷ்டரோத், செமிராமிஸ். தமிழ் வேதத்திலே தோப்பு விக்கிரகம் என்று இருக்கிறது. இதுதான் இன்று ஈரானிலிருந்து கிரியை செய்கிற ஆவி. இன்று ஈரானிலிருந்து கிரியை செய்கிற ஆவி இது. முதலிலே பார்த்த பாகால் லெபனான், சிரியாவிலிருந்து கிரியை செய்கிறது. தாகோன் காசாவிலிருந்து கிரியை செய்கிறது. அப்போ இன்று மத்திய கிழக்கில் இஸ்ரவேலில் நடக்கிற யுத்தம் மும்முனை யுத்தம். சாத்தானுடைய அந்த தந்தை பிசாசு காசாவிலிருந்து தாகோன், சிரியா லெபனானிலிருந்து ஹெஸ்புல்லாவை தூண்டி போராடுவது பாகால். இவற்றை எல்லாம் கட்டுப்படுத்துவது தன் புருஷனாகிய பிசாசையும் தன் பிள்ளையாகிய பிசாசையும் கட்டுப்படுத்துகின்ற அந்த அசுத்தம் எது? ஈரானிலிருந்து செயல்படுகின்ற அந்த செமிரமிஸ், அஷ்டரோத், அந்த ஆவி, தோப்பு விக்கிரக ஆவி. புரிகிறதா? அது உண்மை. பாருங்கள், ஈரான் தான் ஹமாஸையும் தூண்டுகிறது, ஹெஸ்புல்லாவையும் தூண்டுகிறது. ஹெஸ்புல்லா, ஹூத்திஸ், ஹமாஸ் இதெல்லாம் ஈரானின் ப்ராக்சிஸ், ஈரானின் கைக்கூலிகள். இந்த ஆவிக்குரிய யுத்தம் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி காலத்தில் இருக்கிறோம். இப்ப இந்த ஆவியை பற்றி உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஆவி ஒரு பயங்கரமான தந்திரம் உள்ள ஒரு ஆவி. இதுல நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். இந்த ஆவியின் தீர்க்கதரிசிகள், இந்த அஷ்டரோத்தின் தீர்க்கதரிசிகள் 400 பேர் யேசபேலின் மேஜையிலே சாப்பிட்டார்கள். ஆனால் எலியா ஆகாபை பார்த்து இந்த கர்மேல் மலைக்கு யாரை அனுப்ப வேண்டும் என்று சொல்லுகிறார்? 1 ராஜாக்கள் 18 பாகாலின் தீர்க்கதரிசிகளையும் அஷ்டரோத்தின் தீர்க்கதரிசிகளையும். ஆனால் நீங்கள் அந்த சம்பவத்தை வாசித்து பார்த்தால் யேசபேல் யாரை மட்டும் அனுப்புகிறாள்? பாகால் தீர்க்கதரிசிகளை மட்டும். அஷ்டரோத் தீர்க்கதரிசிகளை அவள் அனுப்பவும் இல்லை. எலியா அவர்களை கொல்ல எலியாவுக்கு கிடைக்கவும் இல்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பாகாலின் தீர்க்கதரிசிகளை விட அஷ்டரோத்தின் தீர்க்கதரிசிகள் முக்கியம். புரியுதா? அப்போ பாகாலை விட, தாகோனை விட பெரிய இடத்துல இருக்கிற அந்த பிசாசு எது? இந்த அஷ்டரோத் பிசாசு. இந்த பிசாசை பற்றி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், இது பெண் தான், ஆனால் ஆணாயும் செயல்படக்கூடியவள்.
நீங்கள் அந்த அஷ்டரோத், செமிரமிஸ், இந்த தோப்பு விக்கிரக பின்னணியை பார்த்தால் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல எனக்கு இந்த மண்டைக்குள்ளே வருகிறது. நான் நிறைய பிசாசுகளை பற்றி இப்ப பேச போகிறேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி சுரேஷ், இந்த பிசாசுகளை பற்றி இவ்வளவு பேச உனக்கு என்ன தெரியும்? அப்படி யாராவது கேட்டால் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு பதில் இருக்கிறது. நான் டீமனாலஜி, எக்ஸ்டென்சிவ் டீமனாலஜி ஆராய்ச்சிகள் செய்த ஒரு ஆள். நானும் அமெரிக்க ஒரு பாஸ்டரும் அவருடைய மனைவியும் சேர்ந்துதான் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டோம் 3 வருடங்கள். கடைசியில அவர்களுக்கு என்ன நடந்தது தெரியுமா? அந்த பாஸ்டரும் அவருடைய மனைவியும் சேட்டனிஸ்டாய் மாறிவிட்டார்கள். ஏன்? அந்த சாத்தானை பற்றி ஆழமாய் படிக்க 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 2 உணர்வுகள் வந்தன. ஒரு உணர்வு, ஆண்டவர் இந்த சாத்தானுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கலாமே என்று ஆண்டவர் மேல் ஒரு கோபம், சாத்தான் மேல் ஒரு பரிதாபம். புரியுதா? முதலாவது உணர்வு. இரண்டாவது உணர்வு, சாத்தானுக்கு இவ்வளவு வல்லமை இருக்கிறதே, இவ்வளவு தந்திரங்கள் இருக்கின்றதே என்ற ஒரு கவர்ச்சி. அவர்கள் சேட்டனிஸ்டாய் மாறிவிட்டார்கள். அந்த 3 வருட ஆய்விலே சாலமோனின் கருப்பு புத்தகத்தை படிக்க வேண்டியதாயிற்று. Black book of Solomon, Anton லாவேயினுடைய satanic பைபிளை கற்க வேண்டியதாய் இருந்தது. பிளாக் மேஜிக், which craft கற்றுக்கொள்ள வேண்டியதாய் இருந்தது. இவையெல்லாம் கற்றுக்கொண்ட பொழுது சாத்தானுடைய தாக்கங்கள் பயங்கரமாய் எனக்குள்ளே வந்தன. திருமணம் செய்த பிறகு, நான் திருமணத்துக்கு முன்பே என்னுடைய ஆய்வுகளை முடித்து விட்டேன். நல்ல நேரம். திருமணத்துக்கு பிறகு அந்த பிசாசுகள் என்னை தாக்க வந்து என்னை தாக்க முடியாமல் என் மனைவியை தாக்க ஆரம்பித்தன. நீங்கள் என் மனைவியை சந்தித்தால் கேட்டு பாருங்கள், பாஸ்டர் சுரேஷ் சொன்னது உண்மையா என்று. மேர்சி படுத்திருக்கோம், அவள் பக்கத்திலே நான் படுத்திருப்பேன். பிசாசு அடுத்த பக்கத்திலே வந்து இன்னொரு நான் மாதிரி படுத்திருக்கும். திடீர்னு இவன் முழிச்சு பார்த்தா 2 பக்கம் இந்த ஆள் இருக்கிறான். யாரு உண்மையான ஆள், யாரு பேயின்னு தெரியாது. இன்னும் பல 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 பயங்கரமான அனுபவங்கள். 2006ஆம் ஆண்டு ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார், இப்போ நேரம் வந்து விட்டது யேசபேலின் ஆவியை எக்ஸ்போஸ் பண்ணுவதற்கு. உலகத்தின் ஆக பழைய ஹோட்டலுக்கு போய் நீ கான்ஃபரன்ஸ் செய்து இதை செய்ய வேண்டும் என்று. உலகத்தில் இருக்கிற பழைய ஹோட்டல் எங்கன்னு கண்டுபிடிக்கிறது. அப்புறம் என்னுடைய பிரதிநிதிகளை கொண்டு கண்டுபிடித்தால் அது இருக்கிறது ஸ்காட்லாண்டிலே பெர்த் என்ற இடத்துல சல்யூட்டேஷன் ஹோட்டல். அங்கு போய் அந்த சம்மேளனத்தை வைத்து யேசபேலின் ஆவியை எக்ஸ்போஸ் செய்தோம்.
அப்புறம் ஜே.கே. ரவுலிங்கனுடைய வீட்டுக்கு இன்வெனஸுக்கு போய், யாரு ஜே.கே. ரவுலிங் தெரியுமா? ஹாரி பாட்டர் தெரியுமா? ஹாரி பாட்டர் அதை எழுதினவள். அவள் ஒரு விச். அங்கு போய் அவளுக்கு விரோதமாய், அப்புறம் அங்கு பாலஸ்கின் ஹவுஸ் என்று சொல்கிற which craft, உலக சூனியக்காரர்களுடைய தலைமைத்துவத்துக்கு போய், இப்படியெல்லாம் நிறைய பிசாசுகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிவிட்டு தான் நான் வந்திருக்கிறேனே ஒழிய, நான் சும்மா கற்பனை கதை உங்களுக்கு சொல்ல வரவில்லை. ஏன் இதை சொன்னேன் என்று எனக்கு தெரியாது. யாராவது உள்ளத்துல நினைத்திருப்பார்களோ தெரியாது, இவனுக்கு என்ன தெரியும்? புரியுதா? நான் என்ன செய்கிறேன் இந்த நாட்கள், இந்த நாளிலே பிசாசினுடைய தந்திரங்களை வெளியே கொண்டு வருகிறேன். கவனமாய் இருப்போம். அவனுடைய கடைசி காலம், அவனுடைய தந்திரங்களுக்கு மாட்டிக்கொள்ள மாட்டோம். இந்த செமிரமிஸினுடைய தன்மை என்னவென்றால், அவள் பெண்ணாய் இருந்தாலும் ஆணை போல செயல்படுவாள். அவளுடைய பூசாரிகள், இதை நல்லா கேட்டுக்கிறீங்க, அவளுடைய பூசாரிகள் ஆண்களாய்த்தான் இருக்க வேண்டும். ஆனால் பூஜையின் போது பெண்களைப் போல ஆடை அணிந்து வர வேண்டும். எப்படி? இவள் பாலியலின் தெய்வமும் கூட, fertility goddess and the goddess of sex. இவளுக்கு கொரிந்துவிலே ஒரு கோயில் இருந்தது, அக்ரோ கொரிந்த். அது கீழே கொரிந்திலிருந்து பார்த்தாலே தெரியும். அங்கே அவளுடைய பெரிய விக்கிரகம் இருந்தது. அவளுக்கு முன்னாக, அந்த விக்கிரகத்தின் பார்வைக்கு முன்னாக 1000 விபச்சாரிகள் விபச்சாரம் பண்ண வேண்டும் ஒவ்வொரு நாளும். அந்த விபச்சாரத்தை பார்க்கும் பொழுது அவளுக்கு ஏற்படுகின்ற குஷியினால் தானாம் கொரிந்து பட்டணம் ஆசீர்வதிக்கப்பட்டது. எவ்வளவு அருவருப்பான பிசாசு என்று பாருங்கள். அந்த தோப்பு விக்கிரகம், வேதத்திலே தோப்பு விக்கிரகம் என்று வருகிற அந்த பிசாசு, இந்த பிசாசு மறுபடி உயிரடைந்திருக்கிறது. இந்த பிசாசு என்ன செய்கிறது? ஆண்களை பெண்களாகவும் பெண்களை ஆண்களாகவும் மாற்றுகிறது. டிரான்ஸ்வெஸ்டைட்ஸ், டிரான்ஸ்ஜெண்டர். ஆனால் உலகம் என்ன நம்புகிறது? ஐயோ பாவம், ஐயோ பாவம். இப்போ அநேக நாடுகளிலே, மேற்கத்திய நாடுகளிலே பாடசாலைகளிலே பிள்ளைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்கள் தெரியுமா?
அந்த பிள்ளைக்கு நீங்கள் பார்த்து அது ஒரு பையனா இருந்தால் நீ பையன் என்று சொல்லக்கூடாது, சட்டப்படி குற்றம். ஒரு பெண் பிள்ளை என்றால் நீ பெண் என்று சொல்லக்கூடாது, சட்டப்படி குற்றம். தான் ஒரு ஆணா பெண்ணா என்று அந்த பிள்ளை தீர்மானிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த சட்டம் இருக்குதுன்னு தெரியாது? கையை தூக்கி காட்டுங்க. இன்றைக்கு ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் ஆஸ்திரேலியாவிலும் இது சட்டம். எனக்கு தெரியும், இன்டர்நெட்ல இருக்கும்னு நினைக்கிறேன், அடிச்சு பாருங்க. அல்லது அங்கு வாழுகின்ற இடத்துல கேளுங்க, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, உண்மையா பொய்யா இந்த சுரேஷ் ராமச்சந்திரன் ஏதோ கதை விடுற மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் நடக்குமா? பெண் பிள்ளைய பார்த்து பெண்ணுன்னு சொல்லக்கூடாது, ஆண் பிள்ளைய பார்த்து ஆண்ணுன்னு சொல்லக்கூடாது. இதுதான் சட்டம். ஏன் அந்த தோப்பு விக்கிரக ஆவி உயிரடைந்து இன்று அப்படி செயல்படுகிறது. கடந்த ஒலிம்பிக்ஸிலே ஆரம்ப நிகழ்வை பார்த்தீர்களா? அந்த ஆரம்ப நிகழ்விலே லியனார்டோ டாவின்சி வரைந்த அந்த இயேசுவும் 12 அப்போஸ்தலர்களும் ஒன்றாய் இருந்த ராப்போஜன படத்தை கேலி செய்து சித்தரித்து அவர்கள் அமர்ந்தார்கள். அப்பொழுது ஒரு பெரிய தட்டு கொண்டு வரப்பட்டது. எது? அந்த ராப்போஜனமாம். அந்த தட்டு திறக்கப்பட்ட பொழுது ஒரு மனிதன் தோன்றினான். நீல நிறம் பூசப்பட்ட ஒரு ஆண் ஒரு பெண்ணை போல அந்த பூவெல்லாம் போட்டு, எத்தனை பேர் பார்த்தீங்க அதை? எந்த தெய்வமே, எத்தனை பேர் பார்க்க இல்லை அதை? நீங்க எல்லாம் இந்த உலகத்துலதான் வாழ்றீங்களா இல்ல நீங்க எல்லாம் பரதீசுக்கும் பரலோகத்துக்கும் நடுவுல தொங்கிக்கிட்டு இருக்கிறீங்களா? நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு பாருங்க, நான் உங்களை கேவலப்படுத்த சொல்லவில்லை. நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த சாத்தான் பண்டைய ஆவிகளை எழுப்பி இன்று செயல்படுவது அநேகருக்கு தெரிய மாட்டேன் என்கிறது. இப்ப என்ன விஷயம் என்றால், நமக்கென பரிச்சயமான சில பிசாசுகள் இருக்கின்றனவே, அந்த பேய்களோடு போராடுவதற்கே நமக்கு நேரம் சரி. அந்த வளமையா நமக்கு தெரிகிற அந்த சேம் ஓல்டு பேய்கள், அந்த பிசாசு இந்த பிசாசு வழக்கமா சர்ச்சில் வந்து ஆடும் அது. அப்ப இது ஒரு ஆம்பளையா பொம்பளையான அவனுக்கே தெரியல. Olympics opening ceremony. அப்போ இதெல்லாம் பிசாசு, அந்த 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 தோப்பு விக்கிரக ஆவி செயல்படுகிறது.